சப்ஜெக்ட். ஆனால் குர்ஆன் இறக்கப்பட்டது மௌத்தாயினை வச்சுக்கொண்டு யாசின் ஓதுன்னு இறக்கப்படலை. ஒரு ஹதீஸை சொல்வார்கள், இக்ராவு யாசின அலா மௌத்தாக்கும், மௌத்தாக இருப்பவன் மீது யாசின் அலா மௌத்தாக்கும்னா சக்கராதகால் இருக்கிறான்னு அர்த்தம். அலா மௌத்தாக்கும் என்ற அந்த வாசகத்துக்கு சரியான மீனிங் என்ன தெரியுங்களா? மௌத்தாயினது பிறகு ஓதுன்னு அர்த்தம் அல்ல, மௌத்தாக இருப்பவன் மீது ஓதுன்னு அர்த்தம். ஒருத்தன் சக்கராத்துல இருக்கிறான் இன்னும் குர்ஆன் ஓது, அதான் அந்த அர்த்தம். அந்த ஹதீஸுக்கு கருத்து அது மட்டும்தான். ஹதீஸ் பலகீனம் அது வேற செய்தி. பலகீனத்தை விட்டுட்டு மானாவை எடுத்து பாருங்க, மத்தனை எடுத்து பாருங்க. கராவத்து அலா மாலிக்ன்னா நான் மாலிக்கிற மீது வாசிச்சு காட்டின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இக்ரோ யாசின் அலா மௌத்தாக்கும்னா சக்கராத்துல இருப்பவனுக்கு ஓதுன்னு அர்த்தம். நம்ம எல்லாம் என்ன செய்யறதுமா, மௌத்தாயினு வளைச்சு கொண்டு ஓதிட்டு இருக்கிறது, கபருடைய மீது ஓதிட்டு இருக்கிற. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்கள் வீடுகளை கபர் அறையாக மாற்றி விடாமல் குர்ஆன் ஓதுங்கள். அப்ப எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அது கபர் அறை. எனவே கபர் அறையில் குர்ஆன் ஓதக்கூடாது. மார்க்க சட்டம் அது, ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. நம்ம நிறைய பேருக்கு அது தெரியுமா? எங்க மௌலவி ஓதுனாருங்க, மௌலவி ஓதட்டுமுங்க. ரசூலுல்லாஹ் தடுத்த ஒரு செயலா இல்லையா? அது தடுத்த ஒரு செயல். சில பேர் அவர்த போய் கொஞ்சிட்டு தல்கின்னு சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு, முகமது நபி சொல்லுன்னு. அதெல்லாம் கேட்டாலும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கபருக்குள்ள அல்லாஹ் ஆட்சிங்க, கபருக்கு மேலதான் நமக்கு சுதந்திரம். மௌத்தாயிட்டோம்னா அல்லாஹ் ஆட்சி ஆயிரும், எந்த சுதந்திரமும் கிடையாது. அல்லாஹ் நாடினா மட்டும்தான் பதிலே சொல்ல முடியும். அங்க போய்த்துட்டு தலக்கின்னு ஓதுறது, இதெல்லாம் இஸ்லாம் காட்டிது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை சஹாபி அடக்கம் செஞ்சாங்க, தன் மனைவி அடக்கம் செஞ்சாங்க, தன்னை வளர்த்த தாயை அடக்கம் செஞ்சாங்க, சஹாபாக்களை அடக்கம் செஞ்சாங்க. ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தை சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. என்ன சொன்னாங்க? உங்களுடைய சகோதரன் விசாரிக்கப்பட போகிறார், அவருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். தனித்தனியே துவா கேட்க தான் சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எல்லாருடைய நோக்கமும் ஒண்ணு, இன்னாருடைய பாவம் மன்னிக்கப்படணும். ஆனா ரசூல் என்ன சொன்னாங்க? அதை நீங்க நீங்களாக கேளுங்கன்னாங்க. ஹதீஸ் தெளிவாகத்தானே இருக்குது. இவ்வளவு தெளிவான மார்க்கம் இருந்தும் நம்ம விடயங்களை புடிவாதமா செஞ்சோம்னா நாளை மறுமையில அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்பானா இல்லையா? மார்க்கம் எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தம்னா அது யாரு வழிகாட்டி இருக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டு இல்லை என்றால் அதுல எந்த நன்மையும் கிடையாது. அது எப்படி? முஸ்லிம் அவர்கள் ஹதீஸை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், எந்த ஒரு நபியும் தன் சமூகத்துக்கு நன்மை தரக்கூடியதை சொல்லாமல் விட்டது கிடையாது. எந்த ஒரு நபியும் தன் சமூகத்துக்கு பாவமானதை தடுக்காமல் விட்டது கிடையாது. அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் வீட்டுல குர்ஆன் ஓது. வீட்டில் குர்ஆன் ஓதப்படாத வீடு அது மக்பரா, மையவாடின்றாங்க. ஹதீஸை புரியணுமா இல்லைங்களா நம்ம? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? உன்னையும் உன் குடும்பத்தை நரகத்தை விட்டு பாதுகாருன்னா மார்க்கத்தை படிச்சா தான் பாதுகாக்கலாம்.